அவர் தான் கிடச்சார். இது வந்து டெய்லர் மேட் ஃபார் VijaySethupathi. இந்த கதை வந்து அப்படியே VijaySethupathi நடிச்சா நல்லாயிருக்கும். பட் நான் இல்லை கொரியன் படத்தை அப்படியே தான் எடுத்திருக்கேன். சீன் பை சீன் அதில் உள்ள எல்லா சீன்ஸுமே இதில் இருக்கும். இங்கே நல்லவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டாக பண்ணுறவங்க வந்து நிறைய நேரத்தில் கெட்டவங்க இருக்காங்க. அதாவது ஒரு நேர்மையான அரசியல்வாதி வந்து பண்ணோம். audition இல் இது வரைக்கும் பண்ணதுலேயே பெஸ்ட்டாக madonna தான் பண்ணாங்க. ஸோ அப்படி தான் அந்த ரோல் madonna நாங்கள் அவர் தான் கிடச்சாரு. அதான் உண்மை. இப்போ வந்து நாங்கள் இந்த கதையை ரெண்டு பேர்ட்டு சொன்னோம். அதுக்கு முன்னாடி VijaySethupathi இந்த கதை கொடுத்துட்டேன். அவரை கதை எப்படி இருக்குன்னு ஜென்ரலாகவே எல்லா ஸ்கிரிப்டுமே VijaySethupathi அனுப்புவேன். ஏன்னா அவர்கிட்ட வந்து இந்த சென்ஸ் இருக்குது, படிச்சுட்டு இது அவருக்கு பிடிச்சிருக்குன்னா படம் கொஞ்சம் ஓடும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ அதுக்காக கொடுத்தேன். அவருக்கு பிடிச்சிருந்துச்சி, சூப்பராக இருக்குது, பண்ணுறேன்னா பண்ண அப்படின்னு சொல்லியிருந்தாரு. பட் ஆனால் நான் வந்து இது வந்து tailor made for VijaySethupathi. இந்த கதை வந்து அப்படியே VijaySethupathi நடித்தா நல்லாயிருக்கும். பட் நான் என்ன நினச்சேன்னா இது இன்ட்ரெஸ்டிங்காக வேறு யாராச்சும் போடலாம், அதாவது இவர் எப்படி இங்கே அதுக்கு நடிக்க வச்சாங்க அப்படிங்கிற மாதிரி கேஸ்டிங் பண்ணலாம்னு நினச்சேன். பட் அது நடக்கலை. கமிட்மெண்ட்ஸு, டேட்ஸு இந்த இஷ்யூஸ்னால அது நடக்கலை. ஸோ திருப்பி வந்து தலைவா நீங்களே நடிக்கணும்னு கேட்டேன். ஓ பண்ணலாமேன்னு அவர் வந்துட்டார். இப்படி தான் அந்த படத்தில் விஜய் நடித்தார். இல்லை கொரியன் படத்தை அப்படியே தான் எடுத்திருக்கேன். சீன் பை சீன் அதில் உள்ள எல்லா சீன்ஸுமே இதில் இருக்கும். அதை வந்து ப்ராப்பராக தமிழ் படுத்தியிருக்கேன். அது எப்படின்னு எனக்கு சொல்ல தெரில. அதாவது இது ஒரிஜினலாக நம்ம படம் எடுக்கிற மாதிரி நினச்சிட்டு எடுத்துக்கிறேன். இது அதுலேருந்து அது மேக்ஸ் மாதிரி இதில் என்ன ஆட் பண்ணால் இது ப்ராப்ளம் சால்வ் ஆகும் அப்படி பண்ணல. அந்த படத்தை பார்க்குறது, நம்ம உள்வாங்கிக்கிறது, திருப்பி நம்ம படம் எடுக்கிறது. அப்படி எடுக்கிறது மூலியமாக தான் இது ஒரு பாக்கி. இப்போ நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா ஒரு தமிழ் படமாக தான் இருக்கும். உங்களுக்கு ஒரு ஏதோ ஒரு வகையில் அந்நியமாக இருக்கேன்னு தோணாதுன்னு நினைக்கிறேன். ஸோ இப்படி தான் இந்த படத்தை ப்ராசஸ் பண்ணியிருக்கேன். சின்ன சின்ன அடிஷன்ஸ், ஏன்னா எனக்கு ஒரு ஹியூமர் வரும், அது மாதிரி சின்ன சின்ன அடிஷன்ஸ் அங்கங்கே பண்ணியிருக்கேன். அதுவும் உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். premam படம் வர்றதுக்கு முன்னாடியே madonna அவங்க இந்த படத்தில் கேஸ்ட் பண்ணிட்டோம். அல்ஃபான்ஸ் புத்திரன் எங்கள் ஃப்ரெண்டு, அந்த படத்தை சவுண்ட் டிசைன் பண்ண விஷ்ணு சங்கர் எங்கள் ஃப்ரெண்டு, அவங்க மூலயமா எனக்கு இந்த madonna செபாஸ்டியன் ஃபோட்டோ எனக்கு கிடச்சிச்சு. நான் எதிர்பார்க்குற முகம் அந்த பொண்ணு அவங்க தான் தெரிஞ்சு. பட் ஆனால் audition பண்ணோம். ஏன்னா நான் வந்து படத்தில் ஏகப்பட்ட நிறைய சீன்ஸ், இந்த மிச்ச படத்தில் ஒரு மாதிரி கம்மியான டைலாக்ஸ் பண்ணிட்டு க்யூட்டாக பேசி நடிச்சுட்டு போக முடியாது. இதில் படம் முழுக்க நிறைய எல்லாரும் ஹீரோ நடிக்கிற மாதிரி உங்களுக்கும் எல்லா விதமான சீன்ஸும் இருக்குது, நடிக்கணும். ஸோ அதனால் audition பண்ணோம். audition இல் இது வரைக்கும் பண்ணதுலேயே பெஸ்ட்டாக madonna தான் பண்ணாங்க. ஸோ அப்படி தான் அந்த ரோல் madonna நாங்கள் கொடுத்தோம். இல்லை நான் உண்மையாக சொல்கிறேன், மடோனாவோட பெஸ்ட்டாக வேறு யாரும் பண்ணியிருக்கோம், கரெக்டாக ஃபிட்டாக இருக்க மாட்டாங்க. நீங்கள் படம் பார்த்தா தான் தெரியும். ஆனால் நான் ஃபஸ்ட்டு சமந்தரா போய் அப்ரோச் பண்ணேன். சமந்தரால் பண்ண முடியல. டேட்ஸு இந்த கதை மேலே டவுட் இருந்தாலும் இருந்திருக்கலாம். பட் என்கிட்ட சொல்லலை. ஆனால் அவங்க பண்ணலை. வேறு யார்ட்டையும் நான் போகல. அதுக்கப்புறம் நான் நியூ ஃபேஸே போகலான்னு சொல்லிட்டு தேட ஆரம்பிச்சிட்டேன்.
நான் என்ன சொல்லேன்னா, எனக்கு சிஸ்டத்துக்கு வெளியே இப்போ நம்ம வந்து வேறு சிஸ்டம் இல்லை, நமக்கு கவர்மெண்ட் இருக்குது, எல்லாமே இருக்குது, அதாவது சொசைட்டி இருக்குது, போலீஸ் இருக்குது, இது we have system, politicians இருக்காங்க, we have சிஸ்டம்ல உள்ளே வராதவங்க அந்த யார் சமூக விரோதிகள்னு சொல்லப்படுறவங்க எல்லாம் உள்ளே வரதில்லை. நிறைய நேரம் இந்த சிஸ்டத்தில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்காங்களே, அவங்க ரொம்ப கெடுதியானவங்களா இருக்காங்க. அதுதான் சூதுகத்தோட கதை. நான் வந்து கெட்டவங்க கெட்ட வழியில் போங்கிறதே சூதுகத்தோட கதை கிடையாது. அதாவது கெட்டவங்கன்னு சொல்லப்படுறவங்களே நிறைய நேரம் நல்லவங்களா இருக்காங்க. ஸோ எவன் அதிக மனிதாபிமானத்தோட இருக்கான் அவன் தான் நல்ல. ஸோ நான் வந்து கெட்ட வழியில் போன்னு சொல்லலை, கெட்டவனும் இது அது வந்து கதை சொல்கிறது மட்டும்தான் எங்கள் வேலை. அந்த கதையில் பல எல்லாமே இருக்கும். ஒரு கருத்து சொல்கிறது எனக்கு நம்பிக்கை இல்லை, சிம்பிளாக கதை சொல்கிறது தான் எனக்கு நம்பிக்கை. நான் சூதுகமே கெட்ட வழியில் போன்னு சொல்றதுல படம் கிடையாது அப்படிதான் நம்புகிறேன். பயங்கர அதிபுத்திசாலித்தனமான உலக படங்கள் அப்படி அந்த மாதிரிலாம் அதை பார்த்து நான் எடுக்கல. இது ரொம்ப சிம்பிளான படம். நான் என்கிட்ட நிறைய பேர் கேட்கலாம், இது நீ யோசிக்க முடியாது, எதுக்கு அங்கே ரீமேக் பண்ணணும்னு கேட்கலாம். எனக்கு என்ன பிரச்சனைனா, நான் ரொம்ப சிம்பிளாக அழகாக யோசிக்க தெரியாது. ஸோ அதனால தான் நான் இந்த படத்தை ரீமேக் பண்ணுறேன். இல்லை, இந்த ஏமாற்றம் கொஞ்சம் இருக்க தான் செய்யும். ஏன்னா soodhuKavvum வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு ஜம்ப்பாக இருந்துச்சு, ஒரு அவுட் ஆஃப் the box ஜம்ப்பாக இருந்துச்சு. அந்தளவு ஜம்ப் இது கிடையாது, ரெகுலரான படம் தான். அப்படி ஏமாற்றம் அடைவீங்க, அதுக்கு முன்னாடி நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இது வந்து ஒரு ரெகுலரான ஒரு சந்தோஷமான நல்ல படம். இல்லை, இந்த ஜானர் வந்து உடைக்காது, ஒரு லேண்ட்மார்க்கு பிரேக் த்ரூ அப்படிலாம் அந்த வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ண முடியாது. இல்லை, ஆனால் ஒரு சின்ன ஒரு ஃப்ரெஷ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அதாவது காமெடி, ரொமான்ஸு, ட்ராமா இது எல்லாமே சரிவிதத்தில் கலந்து இப்போ ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், விக்ரமன் சார் படம் இல்லை, விக்ரமன் சார் படத்தை நான் ட்ரீட் பண்ண, விக்ரமன் சார் படத்தை ஃப்ரெண்ட்ஷிப்லாம் சொல்லுவாங்களே, லவ் பண்ண நான் விஷயம் ரெண்டு ஆணும் பெண்ணும் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்காங்கன்னு சொல்லுவாங்களே, அப்படி சொல்லாமல் அது கதையாகவே ட்ரீட் பண்ணால் எப்படி இருக்குமேங்கிறது தான் இந்த படம். ஸோ எனக்கு தெரிஞ்சு இதுவும் ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக தான் ஆடியன்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு ஒரு மியூசிக்கல் பண்ணணும், நிறைய பாட்டு டான்ஸ் வச்சு பாட்டிலே கதை சொல்கிறது, நிறைய டான்ஸ் வச்சு ஒரு படம் பண்ணணும்னு ஆசை. அப்புறம் full fight, kung fu, Jackie Chan மாதிரி ஃபுல்லாக அடிதடி சண்டை போட்டு ஒரு படம்னு ஆசை. சயின்ஸ் ஃபிக்ஷன் பண்ணணும்னு ஒரு ஆசை இருக்குது. இந்த மாதிரி இவ்வளோ ஜானர்ஸ் இருக்குது. நம்ம இதெல்லாம் நம்ம தமிழ் ஆடியன்ஸ் கொடுக்குறதில்ல, நம்ம வந்து ரொம்ப குறைஞ்ச ஜானர்ஸ் கொடுக்குறோம், அது ரொம்ப தப்பு அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி வெரைட்டியான ஜானர்ஸு மக்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணால் நல்லாயிருக்கும்னு பார்க்குறேன். ஸோ அந்த மாதிரி ஆசைகள் இருக்குது. ப்ரொடியூசரும் இருக்காங்க. இந்த புதுசாக சொல்லும்போது உள்ள தயக்கம் தான். ஸ்ரீகுமார் சார் ஏன் பெஸ்ட்டாக இருக்கார், அவர் ஏன் இவ்வளோ பண்ண முடிஞ்சுன்னா, புதுசாக ஒரு சொல்லி ஒன்றா தனியாக பார்க்குறாரு, படிக்கிறாரு, பிடிச்சிருந்தா படம் எடுக்கிறாரு. இப்போ இதனால தான் ஸ்ரீகுமார் சார் வந்து நிறைய படம் வந்திருக்கு. இப்போ இந்த படத்தை வந்து பண்ண விடாமல் தடுத்ததுக்கு முக்கியமான காரணம், இவ்வளோ டிலே ஆன காரணம் வந்து இது உங்களும் எதிர்பார்க்க மாட்டாங்க. நீங்கள் VijaySethupathi சேர்ந்தா soodhuKavvum மாதிரி ஒரு படம் எதிர்பார்ப்பாங்க. ஸோ இதுதான் மிக பெருவாரியான ப்ரொடியூசர்ஸ் தரப்புலேருந்து ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ இது மட்டும் இல்லாமல் இருந்தால் நல்லதாக இருக்கும். அதே மாதிரி நம்மளும் கொஞ்சம் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும். புதுசாக பண்ணுறோன்னு சொல்லி யாருக்கும் புரியாத படமும் எடுத்துக்கூடாது. டேரக்டர்ஸ் நாங்கள் வித்தியாசமாக பண்ணுறோன்னா அது ஒரு லிமிட் தேவைப்படுது. இப்போ soodhuKavvum வந்து நான் கொஞ்சம் கான்சியஸாக இருந்தோம், அது கொஞ்சம் வித்தியாசமான படம், நல்ல ஒரு ப்ரொடியூசர் தயவு பண்ணி வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாரு. முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ என்ன சொல்கிறது, ப்ரொடக்ஷன் நிறையா ப்ரெஷர் வேகமாக பண்ணி கொடுங்க, எவ்வளோ வேகமாக பண்ணால் பண்ணிக்கலாம், கொஞ்சம் காம்ப்ரமைஸ்லாம் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த படம் நாளைக்கு ஓடாம போனால் அவரும் தானே கஷ்டம், நம்மளும் புதுசாக முயற்சி பண்ணுறோம். அதனால் நம்ம முடிஞ்ச வரைக்கும் ப்ரொடக்ஷன் ஃப்ரெண்ட்லியாக பண்ணி தரணும்னு பண்ணோம். ஸோ இந்த மாதிரி டேரக்டர்ஸும் ப்ரொடியூசர்ஸ் ஃப்ரெண்ட்லியாக மாறணும். ப்ரொடியூசர்ஸ் வந்து ஓடிட்டு இருக்க படம் மாதிரியே கதை கேட்காம உங்களுக்கு பிடிச்ச மாதிரி புதுசாக ஒரு கதை வந்தாலும் அக்செப்ட் பண்ணி பண்ணால் நல்லாயிருக்கும். இல்லை, ரசிகர்கள் இப்போ மேஜர் பெரிய ஸ்டார்ஸுக்குள்ள ரசிகர்கள் என்ன எதிர்பார்ப்பாங்கன்னா, அவங்க ஹீரோ அதை விட்டுருங்க, அந்த ரசிகர்கள் வந்து அவங்க ஹீரோயிக்காக விஷயங்கள் பண்ணணும்னு எதிர்பார்ப்பாங்க. அது தனி. மிச்சப்படி தமிழ் சினிமா ரசிகர்கள் எல்லா விதமான படங்களும் நல்லா எடுக்கும் பட்சத்தில், அவங்கள என்டர்டெயின் பண்ணும் பட்சத்தில், அவங்க ஒன்றும் இல்லை, அவங்கள போர் அடிக்கக்கூடாது, அவங்கள டயத்தை வேஸ்ட் பண்ணாமல் இருந்தால் அவங்க அப்ரிஷியேட் பண்ணுவாங்கன்னு தான் நம்புகிறேன்.
Your cause, you're short at retribution, don't need my contribution. I'm tired of the solution of spirituality. Why does it follow me to follow fallacy so that you feel like you're in a majority?
இந்த கொடைக்கானல் போராட்டம் வந்து ஒரு 14 year long struggle.